ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வசந்த பஞ்சமி வழிபாடு என்பது வட மாநிலங்களில் மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுகின்றது. சமீப காலமாக தென்னிந்தியாவிலும் இந்த சிறப்பை உணர்ந்து மக்கள் வழிபட்டு வருகின்றனர். வசந்த பஞ்சமி என்பதற்காக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். சரஸ்வதி தேவியின் அருளை பெறுவதற்கான மிக சிறப்பான நாளாக வசந்த பஞ்சமி உள்ளது. மாணவர்கள், கலைஞர்கள், அறிவு சார்ந்த துறைகளில் இருப்பவர் அவசியம் கொண்டாட வேண்டிய திருநாளாக வசந்த பஞ்சமி கருதப்படுகின்றது. வசந்த பஞ்சமி என்பது தை மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாளாகும். மாதந்தோறும் 2 முறை வசந்த பஞ்சமி வந்தாலும் தை மாத வளர்பிறையில் வரும் பஞ்சமியை வசந்த பஞ்சமி என்றும் சிறப்புக்குரிய நாளாகவும் கொண்டாடுகின்றோம். இந்த நாளை மிக முக்கியமான வழிபாட்டு நாளாக இந்துக்கள் கருதுகிறார்கள். வசந்த காலத்தில் துவக்கமாக இந்த நாள் கொண்டாடப்படுகின்றது. இது பொதுவாக ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில் கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த நாளில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபடலாம். வசந்த பஞ்சமி என்பது கல்வி, ஞானம், கலைகளில் கடவுளான சரஸ்வதி தேவியின் அவதார தினமாகும். அதனாலேயே இதை சரஸ்வதி ஜெயந்தி, சரஸ்வதி பஞ்சமி, ஸ்ரீ பஞ்சமி என பல பெயர்களால் அழைக்கின்றோம். தீபாவளி என்பது மகாலட்சுமி கொண்டாடும் பண்டிகையாகும். அதே போல நவராத்திரி என்பது துர்க்கையை கொண்டாடும் பண்டிகையாகும். அதேபோல் வசந்த பஞ்சமி என்பது சரஸ்வதி தேவியை கொண்டாடும் நாளாகும். இந்த நாளில் சரஸ்வதி தேவியை வழிபடுவதால் ஞானம், கல்வி, கலைகள், இசை போன்ற துறைகளில் சிறந்து விளங்க முடியும். இந்த ஆண்டு வசந்த பஞ்சமி பிப்ரவரி 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படுகிறது. பிப்ரவரி 2ஆம் தேதி பகல் 12 மணி முதல் பிப்ரவரி 3ஆம் தேதி 10:12 மணி வரை பஞ்சமி திதி உள்ளது. வாழ்க்கையில் உயர்ந்த நிலை, உயர்ந்த பதவி, தலைமை பதவி, அரசு வேலை ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமான சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் பஞ்சமி திதி இணைந்து வருவது மிகவும் சிறப்பானதாகும். வசந்த பஞ்சமி அன்று காலை 9:14 முதல் பகல் 12:33 மணி வரையிலான நேரத்தில் சரஸ்வதி பூஜை செய்யலாம்.
இந்த நாளில் சரஸ்வதியை வழிபட்டால் ஞானம், அறிவு, கல்வியில் வெற்றி ஆகியவை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. புதிய கலைகளை, பயிற்சிகளை துவங்க நினைப்பவர்கள் இந்த நாளில் துவங்குவது சிறந்த பலனை தரும். சரஸ்வதியின் அருள் கிடைக்கும் உயர் கல்விக்கான முயற்சிகளை இன்று துவங்குவது நல்லது. வசந்த பஞ்சமி அன்று மஞ்சள் நிற உடையணிந்து கொள்வது நல்லது. மஞ்சள் அன்பு, செல்வ வளம், தூய்மை ஆகியவற்றை குறிப்பதாகும். சரஸ்வதி தேவியின் சிலையை வாசனை மிகுந்த மலர்களால் அலங்கரித்து கேசரி படைத்து வழிபடுவது சிறப்பு. மாணவர்கள் தங்களின் புத்தகங்களை சரஸ்வதி படத்திற்கு முன் வைத்து வணங்கி சரஸ்வதி தேவியின் அருளை பெற வேண்டும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.